சில நேரங்களில் நம்ம எடுக்கிற சில முடிவுகள் சில இடத்துல இருந்து தாங்க முடியாம அப்படி வெளியே வந்தா சில நேரத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது. ஸோ நம்பர் டூ, ரெண்டாவது பத்தாவது வசனத்தை வேகமாக எடுத்துக்கொள்ளுங்க. பதினாறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றான். பதினோராவது வசனம். ம். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பேரிடுவாயாக. நம்பர் டூ, இரண்டாவது, நீ அடங்கி இரு, உன் நாச்சியார் அண்டையிலே நீ போய் அடங்கி இரு. நீ ஏன் அடங்கி இருக்கணும்னா, நம்பர் ஒன், நீ இங்க இருந்து அடங்கி இருக்காம போனா எல்லாமே சரியாகும்னு நினைக்கிற. இல்ல, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. நீ அடங்கி இரு, நீ போன உடனே எல்லாம் சரியாகாது, அதை சரியானதுக்கு அப்புறம் தான் நீ போக முடியும்னு ஃபர்ஸ்ட் பேசின ஆண்டவர், நீ உன் நாச்சியார் அண்டையிலே போய் அடங்கி இரு அப்படின்னு ரெண்டாவது இந்த ஆகாரை பார்த்து சொல்லுகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொன்னா, நீ பெத்தெடுக்க போகிற பிள்ளை நீ நினைக்கிற மாதிரி சாதாரணமான பிள்ளை அல்ல, உன் வயிற்றிலிருந்து பிறக்க போகிற பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. நான் உனக்கு கொடுக்க போகிற பிள்ளை வந்து இந்த உலகத்திற்கே சாட்சியான பிள்ளை, ஒரு மிகப்பெரிய வம்சத்தினுடைய தகப்பன் அவன். அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் சில இடத்துல ஆண்டவர் அடங்கி இருக்க பண்ணுவார். அந்த இடத்துல நீ சகிச்சுட்டு இருன்னு சொல்லுவார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் உனக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறது, நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது, கர்த்தர் உங்களை உருவாக்குறது ஒரு சின்ன காரியத்தை நீங்க கொண்டு வருவதற்காக அல்ல, உங்க மூலமா கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வதற்காகத்தான் கர்த்தர் அந்த இடத்துல உங்களை உட்கார வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துல நீங்க அடங்கி இருக்கல அப்படின்னு சொன்னா உங்களை கொண்டு கண்டிப்பாக பெரிய காரியத்தை செய்யவே முடியாது. ஒரு வெளிநாட்டிலே ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரர் பிறந்த பத்தாவது நாளிலிருந்து தன்னுடைய கணவனார் சித்திரவதை செய்ய ஆரம்பிச்சாரு. அவங்கள தீயினால சூடு வைக்கிறது, அவங்க பின்னாடி படுத்துட்டு இருக்கும்போது முதுகு பக்கத்துல மிதிக்கிறது, அவங்க இல்லாத போது கட்டிலிருந்து தள்ளி விடுவது, கத்திய வச்சு மிரட்டுறது, இப்படிப்பட்ட பெரிய பயமுறுத்துதலுக்குள்ள அவங்க வாழ்ந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொரு நாளும் சித்திரவதை அனுமதிச்சாங்க. அவங்க மட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னா அந்த மனுஷனை அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்கே விட மாட்டாங்க. ஆனா ஒரு நாள் இந்த சித்திரவதையெல்லாம் நான் ஏன் ஆண்டவரை அனுமதிக்கிறேன், என்னால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் சொன்னாராமா, உனக்கு பிறத்திருக்கிற பிள்ளை ஒரு மிகப்பெரிய மிஷினரியா மாற போறான், அவன் ஒரு பெரிய பிள்ளை, பெரிய தேவ மனுஷனா மாற போறான். நீ ஒரு பெரிய மிஷினரியை உருவாக்கணும்னா, நீ ஒரு பெரிய தேவ மனுஷனை உருவாக்கணும்னா நீ சகிச்சா மட்டும்தான் முடியும். நீ கொஞ்சம் சகிச்சுக்கோ, அவன் எத்தனை பிரச்சனை பண்ணினாலும் உன் உயிரை எடுக்கிறதுக்கு கண்டிப்பா நான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன், நீ அடங்கி இருன்னு அவங்கள்ட்ட ஆண்டவர் பேசினாராமா. பேசின உடனே ஒவ்வொரு நாளும் அந்த சித்திரவதை அனுமதிக்கும் போது அந்த குழந்தையை பார்த்து, இவன் ஒரு பெரிய ஊழியக்காரன், இவன் ஒரு பெரிய மிஷினரி, லட்சக்கணக்கான ஜனங்களை ஆண்டவருக்குள்ள ஆயத்தப்படுத்த போறான்ற அந்த ஒரே ஒரு தரிசனத்தை முன்னாடி வச்சு கர்த்தர் அந்த தேவ மனுஷனை மிகப்பெரிய மிஷினரி ஆக்குற வரைக்கும் அந்த தாயார் அவரு கீழே அடங்கி இருந்து இன்னைக்கு அவங்க கண்ணுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு ஊழியனை உருவாக்குறதற்கு கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரமாய். சிஸ்டர், பிரதர், ஆண்டவர் உங்களுக்கு இந்த சத்தத்தை கேட்கிற சிலருக்கு ஆண்டவர் தீவிரமாய் உங்களுக்கு வார்த்தையை கொடுக்கிறார். ஏன்? எதுக்கு ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம், என்னால அடங்கி இருக்கவே முடியல, என்னால சகிச்சுட்டு இருக்கவே முடியல, நான் விட்டுறணும், நான் இந்த இடத்த விட்டு போகணும். ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, உங்களுடைய தியாகம் ஒரு ஊழியக்காரனை உருவாக்க போகிறது, உங்களுடைய தியாகம் ஒரு ஊழியக்காரியை உருவாக்க போகிறது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு நான் வைத்திருக்கிற தரிசனம் பெரியது, உன்னை கொண்டு நான் செய்ய போகிற காரியம் பெரியது. வாலிப தம்பி தங்கச்சி, கர்த்தர் ஒரு பெரிய விஷனை வச்சிருக்கிறாரு, ஒரு பெரிய வெளிப்பாடை வச்சிருக்கிறாரு. நீ நிறைய பேரை மரணத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிற அபிஷேகத்தை கர்த்தர் உன் மேல வச்சிருக்கிறாரு. உன் எதிர்காலத்துல ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் நீ எல்லாரை பார்க்கலும் தனியாய் தெரிவாய். உன் வம்சத்துல இருக்கிற அத்தனை பேரை பார்க்கலும் கர்த்தர் உன்னை தனியாய் தெரிந்து கொண்டார். ஆண்டவரே, ஏன் இந்த பாதை எனக்கு? ஆண்டவரே, ஏன் இந்த அடிமைத்தனம் எனக்கு? நீ குமுறி கொண்டிருக்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் நான் உன்னை உயர்த்தும் படிக்கு என்னுடைய பலத்த கைக்குள்ள நீ அடங்கி இரு. உன் மேல நான் வச்சிருக்கிற திட்டம் உனக்கு நான் கொடுத்திருக்கிற தரிசனம் அது சாதாரணமானது அல்ல. நீ அடங்க அடங்க, நீ சகிக்க சகிக்க, நீ கீழே இறங்க இறங்க, உன்னிலிருந்து ஒரு பெரிய தரிசனம் உருவாகிறது, உன்னிலிருந்து ஒரு பெரிய வெற்றி உருவாகிறது. அந்நிய கண்கள் அல்ல, உன் கண்கள் காணும், உன் கண்கள் காணும். சிஸ்டர், இன்னைக்கு ஒரு சிலரோட கர்த்தர் தெளிவாய் பேசுகிறார். நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட வல்லமையான பாத்திரம், நீ மகிமையான பாத்திரம், நீ அநேகரை ஓ ஊக்குவிக்கிறதற்காய் உண்டு பண்ணப்பட்ட தேவ பிள்ளை. ஹalleluya, ஹalleluya. இத்தனையும் பார்த்துட்டு இத்தனையும் பார்த்துட்டு எனக்கு பலன் இல்லையா, எனக்கு பணம் இல்லையா, எனக்கு டேலண்ட் இல்லையா, என்னால இருக்க முடியாதா, நான் ஏன் இவங்களுக்கு கீழே நாய் மாதிரி நான் ஏன் இப்படி பே இப்படி அலைஞ்சிட்டு கிடக்கணும், நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? உங்க அப்பா கூப்பிடலாம், அம்மா கூப்பிடலாம், சொந்தக்காரங்க நிறைய பேர் சொல்லலாம், சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் விட்டுட்டு வந்துரு, தூக்கி போட்டுரு, வேண்டாம், என்னென்னமோ உங்களை கைட் பண்ணலாம். ஆனா ஆவியானவர் இன்னைக்கு கைட் பண்றாரு. நீ அடங்கி இரு, நீ பொறுமையாயிரு, நீ சகிச்சுக்கோ, நீ தாங்கிக்கோ, நீ விட்டுரு, பரவாயில்ல, நான் உனக்கு தாங்கக்கூடிய பலன் தருவேன், நீ பெரிய விஷயமா எடுக்காத, உன்னை ஒதுக்கலாம், சிறுமைப்படுத்தலாம், ஆகாது என்று தள்ளுன கல்லை போல உன்னை துச்சமா நினைக்கலாம். என்னை துச்சமா நினைக்கிற இடத்துல நான் ஏன் இருக்கணும்னு கேட்காதீங்க. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல, உன்னை வைத்து நான் வைத்திருக்கிற விஷன், உங்களை என்னை வைத்திருக்கிற கர்த்தருடைய விஷன் ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. உங்களுடைய கைகளின் கீழே, பாடுகளின் கீழே ஆண்டவரே எனக்கு ஒரு பலன் தாரும், அடங்கி இருக்கக்கூடிய பலன். கைகளை உயர்த்தி கேட்கலாமா? எனக்குள்ளே இருக்கிற தரிசனங்கள் நிறைவேறுகிற வரைக்கும். Thank you Jesus, thank you Jesus. கர்த்தர் நிறைய பேரை மோல்டு பண்ணிட்டே இருக்கிறார். கர்த்தர் நிறைய பேரை பொன்னாக விளங்க பண்ண போறார். கர்த்தர் நிறைய பேரிடத்துல இருக்கிற கழு அழுக்குகளையும் களிம்புகளையும் கர்த்தர் நீக்கிட்டே இருக்கிறத பார்க்கிறேன். நிறைய பேருக்கு சுத்தமாகணும்னு விருப்பம் இருக்குது, ஆனா தாங்கக்கூடிய பலன் இல்லை. ஆனா கர்த்தரை தாங்கக்கூடிய பலனை இந்த ஆராதனையில கட்டளை இடுகிறத நான் பார்க்கிறேன். அந்த பவரை தாங்கக்கூடிய பலனை கர்த்தர் தர்றாரு. அந்த அக்னியை தாங்கக்கூடிய பலனை தர்றாரு. அந்த அவமானத்தை தாங்கக்கூடிய பலனை கர்த்தர் தர்றாரு. அம்மா எஸ், கர்த்தருடைய மகிமை உங்க மேல நிறைய பேர் மேல ஊற்றப்படுது. அந்த பலவீனத்தை தாங்கக்கூடிய பலனை கர்த்தர் தர்றாரு. அந்த நிந்தையை தாங்கக்கூடிய பலனை இப்ப கர்த்தர் தர்றாரு. இல்ல இல்ல, ஹalleluya. ஓ ஜீசஸ், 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 ஜீசஸ். தள்ளப்பட்ட ஆகாது என்று தள்ளப்பட்ட இந்த கல் மூலைக்கு தலைக்கல்ல ஆகும் என்று கர்த்தருக்கு தெரியும். இது மாணிக்கம் ஆகும் என்று கர்த்தருக்கு தெரியும்.
ஓ ஹல்லேலூயா. உம்முடைய பலத்த கைக்குள்ள, உம்முடைய பலத்த கைக்குள்ள, உம்முடைய பலத்த கைக்குள்ள நீர் உயர்த்துகிற வரைக்கும், நீர் மேன்மைப்படுத்துகிற வரைக்கும் நன்றி ஆண்டவரே. அடங்கி இருக்கக்கூடிய கிருபையை எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி, எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி. யோசேப்பு ஆண்டவரை பார்த்து கேட்ட, ஆண்டவரே நான் ஏன் ஆண்டவரை சிறைச்சாலையில் இருக்கணும்? நான் சிறைச்சாலையிலே இருப்பதற்கு நான் என்ன பண்ணினேன்? உங்களுக்காக பக்தி வைராக்கியம் காமிச்சது தப்பா? பாவம் செய்ய வரும்போது பாவம் செய்யாம நான் உங்களுக்காக நின்னது தவறா? இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் சொல்லிட்டே இருக்கலாம் இதே வார்த்தையை. நான் இன்னைக்கு கஷ்டப்படுகிறதுக்கு காரணம் அன்னைக்கு உங்களுக்காக நின்னதுனால தானே ஆண்டவரே. நான் கஷ்டப்படுகிறதுக்கு காரணம், இன்னைக்கு அவமானப்படுறதுக்கு காரணம் உங்க நாமத்திற்காக நான் பார்த்த காண்பித்த பக்தி வைராக்கியம் தானே ஆண்டவரே காரணம். அதனால தானே நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன், அதனால தானே நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன். ஆனா யோசேப்பு ஒன்னை மட்டும் புரிஞ்சுக்கணும். யோசேப்பே, உன்னை உன் கூட பிறந்த சகோதரர்களை மாதிரி நான் உன்னை செலக்ட் பண்ணல, உன் கூட பிறந்த சகோதரர்களை மாதிரி உன்னை செலக்ட் பண்ணல. ஸ்பெஷல், நீ ஒரு ஸ்பெஷல், நீ ஒரு ஸ்பெஷல். நீ என்னுடைய கரத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆயுதம். உன்னை எகிப்திற்கே தலைவனா மாத்த போறேன், உன்னை எகிப்திற்கே தலைவனா மாத்த போறேன். உன் மூலமாய் நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். உங்களையும் என்னையும் கொண்டு கர்த்தாவே உம்முடைய கையிலே அடங்கி இருக்கக்கூடிய கிருபையை இப்பொழுது ஜனங்கள் மத்தியிலே கட்டளையிடுவீராக. சகிக்கக்கூடிய பலன், தாங்கக்கூடிய பலன். இந்த பிரசங்கத்தை நான் பண்ணிட்டு இருக்கும் போதே என் வாலிப தம்பிக்குள்ள வரட்டும், என் வாலிப தங்கச்சிக்குள்ள வரட்டும், என் சிஸ்டருக்குள்ள வரட்டும், என் பிரதருக்குள்ள வரட்டும். இப்பொழுது எலியாவை தட்டி கொடுத்த அந்த பலன், எலியாவுக்கு கொடுத்த அந்த பலன், தனக்கு முன்பாக இருக்கிற அத்தனை சூழ்நிலைகளையும் சந்தோஷத்தோடு எதிர்கொள்ள, சந்தோஷத்தோடு அடங்கி இருக்க இப்ப ஒரு பலன் நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. Hallelujah. Thank you Jesus. Thank you Jesus. Amen. சொல்லுங்கள் பார்க்கலாம்.